மொல்ல அடி வாங்குற ஒரு என் ஜக்காதி ஏன்னு ஒரு 10 ரூபாய் கொடுக்குறாங்க. இந்த ஊர்ல மனசாட்சியே கிடையாது.
எவ்வளவு வேணா எவ்வளவு வேணா
ஏன் நடிக்கிற உங்க சிலுவிடா இது முதல்ல தெரியாது போச்சாப்பா.
வேணாடி. இவ கையால சாப்பாடு செஞ்சு போட்டு அதை நாம சாப்பிட்டு உயிரோட அவசியம் கிடையாது.
ஆடா விஷம் கூட வச்சிருவேன்.
அடுத்து என்ன செய்வது தெரியுமா? ஒரு ஆலயத்திலே பெண்கள் அனைவரும் என்ன செய்கிறார்கள்? தாலி கட்டிய கணவன் நன்றாக இருக்க வேண்டும், ஈனெடுத்த மகன் பிள்ளைகள் நன்றாக இருக்க வேண்டும் என்று குழந்தை வர வேண்டி எத்தனை திருமணத்தான நீங்க எத்தனை வந்ததற்காக உன் ஆலயத்தில் வாய்ப்படி வெளியே நின்று மடியேந்தி மடிக்காணிக்கை பெறுகிறார்கள். பெற்ற காணிக்கை வேண்டுதல் என்ற பெயரில் உனது ஆலயத்தில் இருக்கக்கூடிய உடல்நிலை செலுத்துகிறார்கள். அதற்கு மாறாக உலகாலும் நாயகி செல்ல விலகக்கூடியவர் இந்த பாமர மக்களிடத்தில் சென்று மடியேந்தி மடிக்காணிக்கை பெற வேண்டும். இந்த பாமர மக்களும் செய்த பாவம் அனைத்தும் தீர வேண்டும், குடும்பத்தில் சுபநிகழ்ச்சி நடக்க வேண்டும் என்று மனதில் எண்ணி ஆளுக்கு 5 10 போட்டு ஆதரிக்கணும். போடிய போக அடி போது போது நிறுத்தி
முடியாது முடியாது.
போது போது நிறுத்தி, போதும் போது நிறுத்தி.
அம்மா இந்த ஆத்தா மடியேந்து உங்ககிட்ட வராமா, உங்களால கிடைச்ச காணிக்க 1 ரூபாவோ 2 ரூபாவோ 5 10 உங்க கையில கிடைச்சது எந்த குறைந்தாலும் நினைச்சுக்கிட்டு இந்த ஆத்தாளுக்கு செல்லியம்மன் நீங்க மடிக்காணிக்க போட்டீங்கன்னா அந்த குறையெல்லாம் நீங்க விடாம உங்க கையில கிடைச்சது நீங்க போடணும். ஐயா எல்லாருமே போடணும்.
உலகங்கள் யாவும் உன்னரசாங்கமே, ஒவ்வொன்றும் நீ செய்யும் அதிகாரமே. உலகங்கள் யாவும் உன்னரசாங்கமே, உலகங்கள் யாவும் உன்னரசாங்கமே, ஒவ்வொன்றும் நீ செய்யும் அதிகாரமே. விதி வேண்டும் ஏழைக்கு, மதி வேண்டும் பிள்ளைக்கு, நியாயங்கள் தான் வேண்டும் எல்லோருக்கும். விதி வேண்டும் ஏழைக்கு, மதி வேண்டும் பிள்ளைக்கு, நியாயங்கள் தான் வேண்டும் எல்லோருக்கும். உலகங்கள் யாவும் உன்னரசாங்கமே, ஒவ்வொன்றும் நீ செய்யும் அதிகாரமே.
5 மணி வரைக்கும் வரும், அவ்வளோதான். அப்புறம் சுவிட்ச் ஆஃப் ஆகிடும். கதை முடிச்சிடும், அவ்வளோதான். கதை முடிச்சிடும், 5 மணிக்கு முடிச்சிடும்.
பணமுள்ளவர் குணம் உள்ளவர் மனதுக்கு சுகம் வேண்டும்.
பவர் பேங்க் வேற மறந்து விட்டு வந்துட்டான் அர்ஜென்ட்ல.
தனம் உள்ளவர் அதில் பாதியை பிறருக்கு தர வேண்டும். பணம் உள்ளவர் குணம் உள்ளவர் மனதுக்கு சுகம் வேண்டும். தனம் உள்ளவர் அதில் பாதியை பிறருக்கு தர வேண்டும். ஆரெங்கும் நீருற்று ஊரெங்கும் சோறிட்டு பாரெங்கும் நலம் காண வரம் வேண்டும். உந்தன் வரம் வேண்டுமே. உலகங்கள் யாவும் உன் அரசாங்கமே, ஒவ்வொன்றும் நீ செய்யும் அதிகாரமே. பாடுபட்டவன் பாட்டாளி அவன் மாடிக்கு வர வேண்டும். பஞ்சம் என்பதே இல்லா வாழ்வை பாரதம் பெற வேண்டும். பாடுபட்டவன் பாட்டாளி அவன் மாடிக்கு வர வேண்டும். பஞ்சம் என்பதே இல்லா வாழ்வை பாரதம் பெற வேண்டும். நாடெங்கும் சேமங்கள் வீடெங்கும் லாபங்கள் நாளுக்கு நாள் ஓங்க வர வேண்டும். உந்தன் வரம் வேண்டுமே. முருகா நீ வர வேண்டுமே, நீ வர வேண்டுமே, திருவருள் வேண்டுமே. மலர்களிலே பல நிறம் கண்டு திருமாலவன் வடிவம் அதில் கண்டேன். மலர்களிலே பல மனம் கண்டு மாதவன் கருணை மனம் கண்டேன். மலர்களிலே பல மனம் கண்டேன்.
ஏய் கலக்கி வரலடா. ஏய் யாருடா அவன்? ஏய் என்னடா டேய் குழந்தையா? ஏய் என்னடா வாடா. லீவ்ல இருக்கியா?
லீவ் லெட்டர் கொடுத்துட்டாப்ல. வரேன்பா, இருப்பா. யாரும் புரிய போட மாட்டாங்க. யாரா குளிச்சுட்டு வரலாம்.
ஏய் எங்க போய் வரா?
குளிச்சுட்டு வரேன், குளிச்சுட்டு வரேன்.
ஏய்
செவிட்டு போட்டோம்.
வாங்கடா காணிக்கு வாங்க.
எங்க எங்கடா அது ஒரு மாமா, அது மாமா பின்னாடி சரி. கொடு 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 கொடு. மொத்த துட்டு எனக்கு தான் கொடு.
பார் ஒண்ணு சேரு கஜாவில சேரு.
வண்டியில அமுத்துன சொல்ற அதான்.
ஏய் யார் அவன்? ஏய் செல்லை, நான் உரைத்து அனைத்து செல்வத்தாய் அனைத்து என்ன சொல்ல தெரியுமா? என் மனைவர் நான் கட்டுப்பிடித்து முத்தமிட்டு காமத்தை தீர்த்து வைத்திருப்பார். எனக்கு ஆசை பிறந்து விட்டது. ஆகினால் என்னை கேட்டு எனக்கு முத்தோடுத்த ஆசை தீர்த்து மந்திரைக்கு ஒரு இலக்கணம் இருக்கிறது. அதற்கு கட்டுப்பட்டு என்று மறந்து விடாதே.
சந்திரசேகரன் உன்னை கட்டி பிடித்து முத்தமிடுடைய காமாசை நான் தீர்க்க வேண்டுமா?
செல்லே, உன்னை
உன்னை கட்டி பிடித்து முத்தமிடுடைய காமாசை நான் தீர்ப்பேன். ஆனா இப்போது முடியாது.
என்னயா கதையாக போய் சொல்ற கதை? கட்டெடுத்து முத்தவனத்தை காமத்தை தீர்த்து வைப்பேன். ஆனால் இப்போது முடியாது என்று மறைக்கிறாய். ஏன் என்னடி காரணம்?
இப்போது எந்த நிலையில் இருக்கின்றேன்?
எப்படி இருக்கிறாய்?
மாதவிடாயா இருக்கின்றேன்.
உலகாலும் நாயகி, பெண் குலத்திற்கு பெருமை சேர்க்க வந்தவள். இவ்வளவு ஒரு தெய்வமாக திகழ்ந்தாலும் இவ்வளவு ஒரு பெண்தானே. ஏனென்றால் என்னை ஈரெடுத்த தாயாக இருந்தாலும், உடன் பிறந்த அக்கா தங்கையாக இருந்தாலும், தொட்டி தாலிகட்ட மனைவியாக இருந்தாலும் பெண்ணுக்குரியது மாதவிடாய். மாதத்திற்கு ஒரு முறை 3 நாட்கள், 5 நாட்கள், 7 நாட்கள் என்பது பெண்ணுக்குரிய நாள். அப்புறப்பட்ட உலகாலம் நாயகி விளங்கக்கூடிய சிலையாகப்பட்டவர் இப்போது மாதவிடாய் இருக்கின்றார். இந்த நேரத்தில் ஒரு ஆணை பெண் ஒன்று சொல்ல இயலாது. அப்படி என்றால் எப்படி ஆசை தீர்த்து வைப்பா?
7 நாள் கழித்து எத்தனை நாள் அந்த ஆசை நான் தீர்த்து விடுகிறேன்.
7 நாள் கழித்து 8ஆம் நாள் ஆசை தீர்த்து வைக்கிறாயா? ஏ செல்லே, உன் வார்த்தை சிறுமேற்கொண்டு செல்கிறேன். 7 நாள் கழித்து 8ஆம் வருவேன். கட்டெடுத்து முத்தம் காம தீர்த்து.